நர்ஸ் இடிதாங்கி.
சார்.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க. அப்படியே கொஞ்சம் திறந்து கொடுங்க. கொஞ்சம் மூடுங்க. பாட்டில் மூடுங்க என்ன.
டாக்டர் நக்கி நக்கி MBBS.
இதுதான் குடிக்காதடா குடிக்காதடான்னு சொன்னா கேட்குறியா? அது டாக்டர் டானிக் நக்கி MBBS. எல்லாம் நம்ம டாக்டர் டானிக் நக்கிட்டு போனால் சரியாயிடு. வா உள்ள வா போலாம். சார் டானிக் நக்கி சார், வணக்கம் சார்.
எஸ் வாங்க. I am டாக்டர் டானிக் நக்கி. வாங்க உட்காருங்க.
அண்ணே, கள்ள கலர ஊசி இருக்கு, பெரிய பெரிய மாத்திரை இருக்கு, எனக்கு பயமா இருக்குண்ணே.
ஏய் சுமாரா, டாக்டர் டானிக் நக்கி காதில் கேட்டுற போது.
தம்பிக்கு என்னாச்சு?
டாக்டர் குடிச்சு குடிச்சு குடிக்க அடிமையாயிட்டான். நீங்கள் தான் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணணும். சார் என்ன சார் ஆச்சு?
வயிற்றுல வெறும் பாட்டில் உடையிற சத்தமா கேக்குது. நர்ஸ் இடிதாங்கி, அந்த மருந்து எடுத்துருவாங்க.
அண்ணே, என்னன்னா நர்ஸு தாங்கி தாங்கி வராங்கண்ணே.
ஏய் உனக்கு இந்த நிலைமை தேவையாடா? அவங்க தானே நர்ஸு இடி தாங்கி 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 தான் வருவாங்க. டாக்டர் எனக்கு ஒரு சந்தேகம், உங்களை ஏன் டானிக் நக்கின்னு பேர் வச்சிருக்காங்க?
அதுவா, அத நான் சொல்றேன். எங்க டாக்டருக்கு மாசத்துல ரெண்டே ரெண்டு பேஷண்ட் தான் வரும். அதுலயும் ஒண்ணு எகிரி குதிச்சு ஓடிரும். அவருக்கு அப்பப்ப டென்ஷன் வரும். டென்ஷன் வரும்போதெல்லாம் அந்த டானிக் எடுத்து கையில ஊத்தி நக்கிக்குவாரு. அதனாலதான் அவருக்கு டானிக் நக்கின்னு பேரு. இந்த டானிக் எல்லாம் அப்பப்ப அவர் கையில ஊத்தி நக்குன டானிக் தான்.
நக்கல் டானிக்கியா?
இருங்க சார்.
சார் கண்ணு எரியுது. சார் என்ன சார் ஊத்துறீங்க?
கள்ளிப்பால் தான்.
கள்ளிப்பால் ஊத்துனா கண்ணு தெரியாது.
அதுதான் ஊத்துனா கள்ளிப்பால். கள்ளிப்பால் ஊத்துனா கண்ணு தெரியாது. கண்ணு தெரிஞ்சாதானே அவன் குடிக்கிறான். இனிமே குடிக்க மாட்டான். கண்ணு தெரிஞ்சாதானே ரம்மு பிராந்தி விஸ்கிலாம் தெரியும். இனிமே எப்படி அவன் குடிப்பான்? இனிமே குடிக்க நாலே நாளை திருடுவான் பாரு அவன்.
டாக்டர், இவர் பார்த்தாலும் குடிகார மாதிரி தான் இருக்கு. அவருக்கும் ஊத்தி விடுங்க கள்ளிப்பால்.
அவருக்கும் ஊத்திடுவான்.
அந்த டாக்டர் கண்ணுல ரத்தம் வர மாதிரி படம் வரைஞ்சி வச்சிருந்தாங்களா, நாம தானே தெரியாம உள்ள போயிட்டோம். ஏய் டாக்டர், அவர் டானி நக்கி இல்லடா, கள்ளிப்பால் நக்கி.